ஜெய் நம ஸ்ரீ யதிராஜாய விவேகானந்த சூரயே சச்சி சுகஸ்வரூபாய சுவாமினே தாபஹாரிணி. சுவாமி விவேகானந்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் பார்க்கலாம் இப்பொழுது. ஒரு முறை சுவாமி விவேகானந்தர் தனது சீடர்களுடன் அமெரிக்க நாட்டில் ரிட்ஜிலி மேனர்ங்கிற ஒரு இடத்துல அங்கே சுவாமிஜி அங்கு இருந்த பொழுது ஒரு கால்ஃப் கிரவுண்டு, அதாவது இந்த குழிப்பந்துன்னு சொல்லுவாங்க, ஒரு விளையாட்டு மைதானம், அங்கு அந்த சட சீடருடன் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கு அந்த கால்ஃப் விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் விவேகானந்தர் அந்த விளையாட்டு விளையாடினதே கிடையாது. ஆனால் அந்த ஒரு குழிப்பந்துன்னு சொல்லுவாங்க, அந்த கால்ஃப் அந்த குச்சியில் அடிக்கும்போது அது அந்த குழியில் கரெக்டாக விழணும் அந்த பால். விவேகானந்தர் அந்த விளையாடினதே இல்லை. ஆனால் முதல் முறையாக அந்த கால்ஃபினுடைய அந்த ஸ்டிக்கை வாங்கி கரெக்டாக பந்தை அந்த குழிக்குள்ளே அடிக்கிறாரு. அது எப்படி முடிஞ்சது? காரணம் என்னன்னா மன ஒருமைப்பாடு. மன ஒருமைப்பாடு, கான்சன்ட்ரேஷன் ஆஃப் மைண்ட். அறிவு சுரங்கத்தை திறப்பதற்கான திறவுகோல் மன ஒருமைப்பாடுன்னு சொல்றாரு விவேகானந்தர். அந்த மன ஒருமைப்பாடு சுவாமிஜி இடம் இருந்தது. அந்த மன ஒருமைப்பாட்டை நாமும் வளர்த்து கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.